உங்களுக்கு சொந்த இடம் இல்லைன்னு வருத்தமாக இருக்கிறீங்களா? நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷனில் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு லேண்டு நாங்கள் பண்ணித்தரோம்.
ஆஹா!
உங்களால் மாதம் ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் இஎம்ஐ கட்ட முடியும்னா நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கலாம் சார். One B H K வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கால் கிரவுண்டு இடத்துல சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் சார். இருபதாயிரம் உங்கள்கிட்ட முன்பணம் இருந்தாலே போதும். இப்போ ஒன் B H K வீடு வாங்குறாங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சார்.
அவங்களுக்குன்னு தனி போர் போட்டு கொடுத்துருவோம் சார்.
ஓ! ஓ!
ஒரு செப்டி டேங்க் பண்ணி கொடுத்துட்றோம். எல்லாமே இன்க்ளூடாக எடுத்து பண்ணி கொடுத்துருவோம் சார்.